ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்ப ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் மீன ராசியில், செவ்வாய் கும்பராசி, புதன் மீன ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் கும்பராசி, சனி கும்பராசி, ராகு மீனராசி, கேது கன்னிராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். அதனால் முயற்சிகளுக்கு பொறாமைக்காரர்கள் முட்டுக்கட்டை ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக போராடி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். கையிருப்பு அதிகரிக்க கடுமையாக உழைப்பீர்கள். சந்திரனின் சஞ்சாரம் வியாபாரத்திற்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். புதிய கடைகளை திறப்பீர்கள். வியூகம் அமைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் வீடு கட்டுவதற்காக நிலம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் பயணங்களால் புதிய ஆர்டர்களை பெறுவீர்கள். இரும்பு, மணல், ஜல்லி வியாபாரம் கணிசமான லாபத்தை பெற்றுத்தரும். புதன் நான்காம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். அதனால் இரவு பகல் பாராமல் உழைத்து பொருளாதார நிலையை மேம்படுத்துவீர்கள். கல்யாண காரியங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் பிரிந்து போன சொந்தங்கள் இப்பொழுது கூடி வரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டாகும். குழந்தை பாக்கியம் உருவாகும். சுக்கிரனின் மூன்றாம் இட இருப்பதால் அறிமுகமில்லாத பெண்களிடம் அதிகம் அதிக நெருக்கம் காட்டாதீர்கள். அதனால் ஆபத்துகள் உருவாகலாம். சனி மூன்றாம் இடத்தில் இருப்பதால் வாக்கு கொடுத்தால் காப்பாற்ற வேண்டும். இல்லையென்றால் அவமானம் வாசல் படியில் வந்து நிற்கும். ராகு நான்காம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வெளியூர் பயணங்களால் அலைச்சல் மிகுதியாகும். திடீர் பண வரவு உண்டாகும். கேது பத்தாம் வீட்டில் இருப்பதால் பெரிய மனிதர்களின் பழக்கத்தால் வெளிவட்டார செல்வாக்கு உங்களுக்கு இப்பொழுது அதிகரிக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் விழிப்போடு செயலாற்றுவது மிகவும் நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.